Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ விளக்கு எப்படி ஏற்ற வேண்டும், ஏற்றுவதற்கான பலன்கள் என்ன, என்ன எண்ணெய் ஊற்றி ஏற்ற வேண்டும், உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கான பதில்கள் இந்த ஒரு வீடியோவில். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு விளக்கு ஏற்றணும். அது என்ன விளக்குனா மண்ணகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது. எந்த திசையை பார்த்து ஏற்றணும், மண் விளக்கு தான் ஏற்றணுமா, காமாட்சி விளக்கு, ஆத்ம விளக்கு, குபேர விளக்கு, வெள்ளி விளக்கு இதெல்லாம் நாங்கள் குலதெய்வத்திற்காக ஏற்றக்கூடாதா அப்படின்னு பலரும் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் தங்கத்திலேயே விளக்கு செய்து ஏற்றினாலும் மண் அகல் விளக்குக்கு ஈடாகாது. அனைத்து உலோகங்களை விளக்கை விட மண் அகல் விளக்கு ஒரு படி மேலே தான். உங்கள் பூஜை அறையில் எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு மண் அகல் தீபம் ஏற்றியே ஆக வேண்டும். எந்த திசையில் பார்த்து ஏற்ற வேண்டும்? உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்கள் குலதெய்வம் எந்த திசையை பார்த்து இருக்கோ அந்த திசையில் ஏற்றுவது முதன்மை, ரொம்ப சிறப்பு. இல்லைங்க அது எந்த திசையெல்லாம் எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சாலும் அந்த திசைக்கு எங்கள் வீட்டில் ஏற்றுற சூழ்நிலை இல்லை. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து தான் அந்த அந்தந்த திசையில் ஏற்ற முடியும். ஒரு சிலருக்கு அந்த அமைப்பு இருக்காது. இல்லை செவுத்தை பார்த்து வருது, இல்லை எங்களுக்கு சரியான அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் முதல் திசை கிழக்கு பார்த்து ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. எந்த விளக்காக இருந்தாலும் கிழக்க பார்த்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. அப்படி ஏற்ற முடியாதவர்கள் வடக்கு மற்றும் மேற்கு இந்த மூன்று திசைகளில் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசையை பார்த்து மட்டும் விளக்கு ஏற்றக்கூடவே கூடாது. அது கோவில்லையா இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்து விளக்கு ஏற்றுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றணும்? கண்டிப்பாக ஒற்றை விளக்கு பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. நீங்கள் காமாட்சி தீபம் ஒன்று ஏற்றுறீங்க அப்படின்னா குலதெய்வத்திற்காக ஒரு மண் அகல் தீபம் ஏற்றுங்க. இந்த இரண்டு தீபம் ஏற்றுங்க. இதற்கு மேலே உங்களுக்கு வசதி இருக்குது, நிறைய தீபங்கள் ஏற்றுவதற்கு எங்கள் பூஜை அறையில் இடம் இருக்குது, எங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் எத்தனை வேணுமானாலும் ஏற்றலாம். மூணு, அஞ்சு, எட்டு அப்படின்னு எத்தனை விளக்கு வேணாலும் தாராளமாக உங்கள் வீட்டில் ஏற்றலாம். என்னங்க இப்போ எட்டு இதெல்லாம் சொல்கிறீங்களே, அப்போ பூஜை அறையில் இரட்டை படையில் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு வரலாம். தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா கோவிலே பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு அப்படின்னு, நூற்றி எட்டு அப்படிங்கிறது இரட்டை படை தான். விளக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை வேணாலும் ஏற்றலாம். அது ஒற்றை படையில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதும் சிறப்பு தான். ரெட்டை படையில் தான் இருந்தாலும் அதுவும் ஒரு சிறப்பு தான். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு மூன்று விளக்கு ஐந்து விளக்கு பூஜை அறையிலையும் முன்னோர்களுக்காக ஒரு விளக்கு அப்படின்னு ஏற்றுவாங்க. அது பார்த்திங்கன்னா இரட்டை படை எண்ணிக்கை தான் வரும். இருந்தாலும் அதுவும் அவங்க வீட்டுக்கு நன்மை மட்டுமே அளிக்கும்.
இப்போ குலதெய்வத்திற்காக எந்த எண்ணெய் பயன்படுத்த வேண்டும்? குலதெய்வத்திற்கு மிகவும் உகந்த எண்ணெய் இலுப்ப எண்ணெய் பயன்படுத்துவது சிறப்பு. இலுப்ப எண்ணெய்லாம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் விளக்கேற்றுறதுக்கே ஒரு மூன்று எண்ணெய் மிகவும் உகந்தது. இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய். இந்த மூன்று எண்ணெயில் எந்த எண்ணெய் உங்களுக்கு கிடைக்கின்றதோ அந்த எண்ணெய் ஊற்றி தாராளமாக மனதார விளக்கு ஏற்றுங்க. இதில் ஒரு பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இவங்க வீட்டில் இவ்வளோ நேரத்தில் விளக்கேற்றுறாங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அதனால தான் அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்கள பார்த்து பார்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட பலன் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உங்கள் மனதார உங்கள் தெய்வத்துக்கு செய்றீங்க. என் தெய்வத்திற்கு நான் விளக்கேற்றுறேன், அதே மாதிரி இந்த நேரத்தில் தான் ஏற்றணுமா, இவங்கெல்லாம் நாலு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏ எந்திரிச்சு ஏற்றுறாங்கப்பா, எவ்வளோ சூப்பராக இருக்கும் இவங்க, அதனால தான் நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்களோட உடம்பையும் சேர்த்து கெடுத்துக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ, இல்லை உங்களுக்கு வந்து டைமிங் அந்த அளவுக்கு எந்திரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்காது. நைட்டு ரொம்ப நேரம் லேட்டாக படுத்துட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது உங்கள் உடல்நிலை கட்டாயம் பாதிக்கும். அப்படி இருக்கிறவங்க தெய்வத்திற்கு உங்களால் எப்போ முடியுமோ கட்டாயம் காலை மாலை இரண்டு நேரமும் விளக்கு ஏற்றுங்க. இந்த நேரத்தில் ஏற்றுவது சிறப்பு தான். நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது சிறப்பு தான். உங்களால் முடிந்தால் செய்யுங்க. மற்றவங்க செய்கிறாங்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒருபோதும் செஞ்சீங்க அப்படின்னா அது எந்த வழிபாடாக இருந்தாலும் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் மனதார உங்கள் முழு நம்பிக்கையோட உங்கள் தெய்வத்திற்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எட்டு மணிக்கு நீங்கள் விளக்கேற்றினாலும் அந்த விளக்கேற்றினதுக்கான பலன்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதை குலதெய்வம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என எல்லாருமே ஏற்றக்கூடிய விளக்கு தான் இந்த மண்ணகல் விளக்கு. எல்லாருமே இந்த குலதெய்வ விளக்கு தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா குலதெய்வம் தெரியாதவர்களும் மனதார நினைங்க, எனக்காக என் குலத்தை காப்பாற்றுறதுக்காக ஏதோ ஒரு தெய்வம் இருந்திருக்கு, எங்கள் முன்னோர்கள் கும்பிட்டு இருப்பாங்க, அது எனக்கு இப்போ தெரியல, ஆனால் அந்த தெய்வத்தை என் குலம் காக்கும் என் குல தெய்வமே போற்றி அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு சிலருக்கு படம் இருக்காது, இல்லை எதுவுமே குலதெய்வ படம்லாம் எங்களால் வச்சு வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறவங்க கூட இந்த விளக்கை உங்கள் குலதெய்வமாக நினச்சி தினமும் ஏற்றுங்க. அந்த விளக்குல கட்டாயம் உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் செய்வாங்க. குலதெய்வ விளக்கிற்கு எந்த திரி பயன்படுத்துவது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றுறதே ரொம்ப சிறப்பு. இந்த குலதெய்வ விளக்கு ஏற்றுவதே அந்த வீட்டுக்கே ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படி இருக்கும்போது எந்த திரி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வகையான திரி இருக்குது. மஞ்சள் திரி, பச்சை திரி, பஞ்சு திரி, நூல் திரி, துணி திரி, தாமரை தண்டு திரி அப்படின்னு ஏகப்பட்ட திரிகள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் காரிய தடை, கடன் தீர அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திரி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றும் போது முதன்மை திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி ரொம்ப ரொம்ப சிறப்பு. பஞ்சு திரி ஒரு திரியாக போடாமல் இரண்டு திரிகள் சேர்த்து ஏற்றுங்க. மண் விளக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்குலாம் பயன்படுத்துறீங்கன்னா அந்த பச்சை கரையாக இருக்கும். அது போல் தெரியும் போது நம்ம கட்டாயம் எடுத்து விளக்குவோம். ஆனால் குலதெய்வ விளக்கு நீங்கள் மண் அகல் விளக்கு ஏற்றும் போது அந்த பச்சை கரை எதுவுமே வரவே வராது.
அப்படி இருந்தாலும் உங்களுக்கு விளக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மாதத்தில் ஒரு நாள் எடுத்து தாராளமாக விளக்கலாம். வாரத்தில் இந்த மூன்று நாட்கள் விளக்கு விளக்கக்கூடாது, நான்கு நாட்கள் தாராளமாக விளக்கலாம். மூன்று நாட்கள் விளக்கக்கூடாதுன்னா செவ்வாய், வெள்ளி, புதன்கிழமை இந்த மூன்று கிழமைகள்லையும் வீட்டில் உள்ள எந்த பூஜை பொருட்களாக இருக்குன்னாலும் சரி பூஜை விளக்குகளையும் விளக்கக்கூடாது. மற்ற நான்கு நாட்களில் தாராளமாக விளக்கலாம். இப்போ உங்களுக்கு குலதெய்வ விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு விளக்கம் உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இதையும் மேலே உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் எந்த ஊரில் இருக்காங்க அப்படிங்கிறதும் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.